மாபெரும் பேரணி. என்ன காரணம் என்றால், எங்களுடைய கழக பொதுச் செயலாளர் மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியாருடைய ஆணைக்கிணங்க டாஸ்மாக் பணியாளர்களுக்குள்ள பிரச்சனைகளை அரசின் கவனத்துக்கு எடுத்துச் செல்வது மட்டும் இல்லாமல் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மிக பிரம்மாண்டமான பேரணி சென்னை சித்ரா தேட்டர் அருகிலிருந்து தலைமை அலுவலகம் வரைக்கும் செல்ல போகுது. அந்த பேரணியிலே எங்களுடைய மாண்புமிகு முன்னாள் அமைச்சர், மாவட்ட கழக செயலாளர், அமைப்பு செயலாளர் அண்ணன் தங்கமணி அண்ணன் அவர்களும், எங்களுடைய சென்னை மாவட்ட அமைச்சர் அண்ணன் ஜெயக்குமார் அவர்களும் கலந்து கொள்ள உள்ளார்கள். இதில் ஒட்டுமொத்தமாக தாம் மாநிலம் முழுவதும் இருந்து ஒரு 3000-லிருந்து 4000 டாஸ்மாக் பணியாளர்கள் கலந்து கொள்ள வகையில் அதற்குண்டான முன்னேற்பாடுக்கான கூட்டம் இன்றைக்கு மாநிலம் முழுவதும் இருந்து மாவட்ட எங்களுடைய தொழிற்சங்க மாவட்ட செயலாளர் வந்திருக்காங்க. டாஸ்மாக் பிரிவிலிருந்து அவரோடு கலந்து ஆலோசனை செய்து மிக சிறப்பான முறையில் இந்த பேரணியை நடத்தி இந்த அரசு ஒட்டுமொத்த டாஸ்மாக் பணியாளர்களுக்கு செய்யக்கூடிய துரோகங்களையும் அவர்கள் அனுபவிக்கக்கூடிய கஷ்டங்களையும் மக்களுக்கு, பொதுமக்களுக்கும் எடுத்துரைக்க வகையில் இந்த பேரணி அமையும், இந்த கண்டன முழக்கம் இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு அதற்குண்டான முன்னேற்பாடுக்கான ஒரு ஆலோசனை கூட்டம். இந்த கூட்டம் இன்றைக்கி சிறப்பான முறையில் நடந்துகிட்டு இருக்குது. ஊடக நண்பர்கள் உங்களுடைய தொலைக்காட்சி வாயிலாகவும் பத்திரிகை வாயிலாகவும் தயவு செய்து இந்த பேரணிக்கான தகவலை தமிழக மக்கள் அறியும் வகையிலும் எங்களுடைய ஒட்டுமொத்த டாஸ்மாக் பணியாளர்கள் அறியும் வகையில் ஒளிபரப்புமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கிட்டு, பல்வேறு கோரிக்கைகள் இருக்கிறது. கோரிக்கையினுடைய பட்டியலை உங்களுக்கு தருகின்றோம். அதையும் நீங்கள் தயவு செய்து உங்களுடைய தொலைக்காட்சி பேப்பரில் வெளியிடுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இல்லை, எங்களுடைய சங்கம் மட்டும்தான், அண்ணா தொழிற்சங்க பேரவையினுடைய டாஸ்மாக் பிரிவு மட்டும்தான் நாங்கள் கலந்துக்கிறோம். மற்ற கூட்டமைப்பில் இருக்கிற சங்கங்களாம் இனிமேல் வந்து கலந்துக்கிறோன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து எங்களுடைய கூட்டம், எங்கள் தொழில் பணியாளர்களை எங்களுடைய தொழிற்சங்க நிர்வாகிகளை அழைச்சிட்டு வர்றதுக்கான பணிகள். இனி வந்து எங்களுடைய மாநிலம் மூலமாக மற்ற சங்கங்கள் யார் யார் கலந்துக்கிறாங்களோ அவங்கள வரவேற்கிறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். அவர்களும் வருவாங்க, அதையும் சேர்த்துக்குவோம். பட் இது வந்து முழுக்க முழுக்க அண்ணா தொழிற்சங்க பேரவையினுடைய டாஸ்மாக் பிரிவினுடைய ஆலோசனை கூட்டம். வணக்கம்.
வந்துடுறேன். சேனல் நடுவில் வரணும் உனக்கு, நீ நடுவில் வரணும்.
அதான் அடிச்சு நோ அடிச்சு நான் முன்னே அடிச்சாரு.
Notice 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 11/2 அன்று.
YouTamil. YouTamil.